ஒருவேளை தமிழை வந்து இந்த நாட்டுல ரப்பர் மரம் வெட்டி நாட பணக்கார நாட ஆக்காம இருந்திருந்தா இந்த நாட்டுல இருக்க என்னத்தை வித்திருப்பான்? இந்த மதத்தையும் இழிவு செய்யாத உயர்ந்த மதம் இந்து மதம். அதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு நம்ம பெருமை பண்ணணும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் அப்படின்னு வேண்டி நடக்காது. எந்த மை பூசா நடக்குமா? இப்ப டிக்டாக்க பார்த்தா மை வாங்குங்க, கையில மையி வாயில பொய், கடைசி எல்லாத்துக்கும் நெய்.
ஏங்க, இந்த ஆலயத்திற்கும் டத்தோஸ்ரீ சரவணனுக்கும் இருபது ஆண்டு கால தொடர்பு இருக்குங்க.
இந்த ஆலயம் வந்து ஏறக்குறைய ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடிக்கிறது. இது ஐம்பதாவது ஆண்டு. உண்மையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்த ஆலயம் முறையாக கட்டப்பட்டது. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பதாவது ஆண்டு தாண்டி போயிருச்சு இப்ப. ஆனா இருந்தாலும் இந்த ஆலயம் இந்த பகுதியிலே இருக்கின்ற ஒரு சக்தி மிக்க அம்பாளுடைய அருள் பாலிக்கக்கூடிய ஆலயமா இருக்கு. எனக்கு இந்த கோயில் யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இருபது வருஷம் இல்லை ராஜா, இருபது வருஷம் கூடயே நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள இங்க வந்துடுவோம் திருவிழாவுக்கு, பூச்சொரி விழாவுக்கு. இதான் முதல் முதல் இந்த ஏரியாலே பூச்சொரி விழா நடத்தின ஆலயங்கள்ல ஸ்தாப்பாக் முத்துமாரியம்மன் கோயில் சமய வகுப்பு நிறைய நடந்துச்சு. எனக்கு நிறைய பிரச்சனை வந்து இருக்கு. தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளுக்கு சமயம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம தாத்தா பாட்டி, நம்ம வழக்கறிஞர் முருகையாக இருக்காரு முருகேசன், நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்த நாட்டை நம்ம வந்து மரம் வெட்டாம இருந்திருந்தா இந்த நாடு என்ன வியாபாரம் பண்ணியிருக்கும்? They only two resources, rubber and tin mine. ஈயத்தை சீன எடுத்து கொடுத்தான். மரம் வெட்டினது யாருன்னா நம்ம தாத்தா பாட்டி வந்து இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் தெரியாது பட்ட கஷ்டம். நீங்க நினைச்சு பாருங்க, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு வந்து கப்பல்ல இறங்கும் போது இந்த நாட்டுல ரோடு கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது, தட்டி விட எலக்ட்ரிசிட்டி கிடையாது, இருக்க வீடு கிடையாது, படிக்க பள்ளிக்கூடம் கிடையாது, சாமி கும்பிட கோயில் கிடையாது, எல்லாமே காடு. அந்த காட்டுல மரம் நட்டி வச்சிருந்தான். அந்த ரப்பர் மரத்தை வந்து இன்னைக்கு பேசுறானுங்கல்ல எங்க நாடு எங்க நாடுன்னு. ஒருவேளை தமிழை வந்து இந்த நாட்டுல ரப்பர் மரம் வெட்டி நாட பணக்கார நாட ஆக்காம இருந்திருந்தா இந்த நாட்டுல இருக்க என்னத்தை வித்திருப்பான்? It would be another Thailand. வேற என்ன இருந்துச்சு நம்மகிட்ட? இன்னைக்கு பேசுறாங்களே, என்ன இருந்துச்சு Malaysia வில் அன்னைக்கு? கித்தா மரம் மட்டும்தான் இருந்துச்சு. மரம் வெட்டி தமிழ நட்ட வச்சுதான் நாடு நல்லா இருந்துச்சு. சுத்தி காடு, லைட் இல்ல, ரோடு இல்ல, தண்ணி இல்ல. காட்டுக்குள்ள மரம் வெட்டி போனவன் என்ன செஞ்சா, போற வழியில ஒரு கோயிலை கட்டிட்டு முருகா முனீஸ்வரா காளியம்மா என்னை காப்பாத்து அப்படின்னு தான் காட்டுக்குள்ள போய் மரம் வெட்டணும்.
அதுதான் அவனுக்கு பாதுகாப்பா இருந்துச்சு. அந்த பாதுகாப்பு இல்லைன்னா தமிழனுக்கு ஒண்ணுமே இருந்திருக்காது. அந்த கோயில்லாம் அப்படியே அங்கங்க இருந்துச்சு. நம்ம கோயில் வந்து மற்ற கோயில் மாதிரி இல்லை. நாம என்ன சாப்பிடுறோமோ அதை தெய்வத்துக்கு படைக்கிறோம். நாம என்ன உடுத்துறோமோ அதை தெய்வத்துக்கு படைக்கிறோம். நம்ம தெய்வத்தை மத்தவங்க மாதிரி வழிபடுற நம்ம வழிபாட்டு முறையே அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியேன்னு அம்மாவை அப்பாவை எப்படி கூப்பிடுறோம் அதே மாதிரிதான் தெய்வத்தை கூப்பிடுறோம். என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா அப்படின்ட்டு இறைவனை தாயுமாய் தந்தையுமாய் வழிபடக்கூடிய மதம் தான் நம்ம மதம். அப்ப அந்த கிட்ட எஸ்டேட்ல கட்டின கோயில்லாம் அங்கங்கே அப்படியே இருந்துச்சு. நம்ம உறவு எப்படி இருந்துச்சு இறைவன்ட்டு அப்படின்னா தாயும் தந்தையுமா இருந்துச்சு. அதனால கோயிலை உடைக்கல, கோயில் அப்படியே விட்டுருந்தான். அது நூறு நூத்தி ஐம்பது வருஷமா அப்படியே இருந்து இப்ப அந்த கோயில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துக்கு இருக்கு. கோயில் கட்டும்போது நம்ம தாத்தா பாட்டி என்ன நினைச்சாங்க, இது எங்க தோட்டம், இது எங்க எஸ்டேட்டு, எங்க தாமானு அப்படின்னு நினைச்சா கோயில் கட்டணும். கடைசியா இஸ்மாயில் சபரி வர வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் ஓடிக்கிருச்சு. இப்ப சில பேர் நீங்க சொல்றீங்க, ஓ ஒரு அந்த சோசியல் மீடியால கோயில் அறாம குரூப் ஆரம்பிச்சுட்டான்ட்டு. நீங்க நினைக்கிறீங்க எவனோ ஆரம்பிக்கிறான்ட்டு. எப்படிங்க எவனோ ஆரம்பிச்சா மஜீஸ் தாயிர கரெக்டா போய் உடைக்கிறான்? அப்ப அந்த எவனோ மஜீஸ் தாயிர ஓட கொடுக்குறான். நம்ம எவ்வளவு யோசிக்காம இருக்கோம் பாருங்க. கேட்டா என்ன சொல்றாங்க பாருங்க, டிக்டாக்ல ஆரம்பிச்சுட்டானுங்க. சரி, டிக்டாக்ல ஆரம்பிச்சுட்டான், தெரியாதவன் ஆரம்பிச்சுட்டான், எப்படி மஜீஸ் தாயிரா போய் கரெக்டா நோட்டீஸ் கொடுக்குறான்? அப்ப திரைக்கு பின்னால் இருந்து யாரோ உத்தரவு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அந்த அம்பாளுக்கு முன்னால போய் நின்று ஒரு இரண்டு கையும் கூப்பி நீங்க சாமி கும்பிட்டு நடக்காத எதுவுமே அந்த இந்த குங்குமம் மையி தண்ணி தெளிக்கிறேன் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. தயவு செய்து ஏன்னா பேச வேண்டிய சங்கம் பேசாது. ஏன்னா எல்லாம் பொறுத்துக்கணும் எழுதி போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏங்க நாமே நம்ம தெய்வத்தை அவமானப்படுத்தக்கூடாதுங்க. அந்த அம்பாளுக்கு முன்னால் நீர் பூத்தவளே போலம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே அப்படின்ட்டு அந்த எல்லாமுமாய் நிற்கின்ற முத்துமாரி ஒன்றாய் அரும்பி பலவாய் விரும்பி உலகெங்கும் நிறைஞ்சிருக்கின்ற அந்த முத்துமாரியின் முன்னால போய் நின்று தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் அப்படின்னு வேண்டி நடக்காது. எந்த மை பூசா நடக்குமா? இப்ப டிக்டாக்க பார்த்தா மை வாங்குங்க, கையில மையி வாயில போய் கடைசி எல்லாத்துக்கும் நெய், புதுசு புதுசா இந்த சாம்பார் கொடுத்துங்க, அம்பா நேரா வருவா. அப்புறம் யாரும் வேலை செய்ய வேணாங்க. எதுக்கு வேலை செய்யறீங்க? எல்லாம் சாம்பாரியை கொளுத்துங்க, மைய தடவுங்க, குங்குமத்தை வச்சுங்க, எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிருங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா நமக்கு ஒழுங்கான சமய அறிவு இல்லை. அந்த அம்பாள் முன்னால நின்று மனமுருகி நீங்க வேண்டி நடக்காத எதுவுமே எங்க போனாலும் நடக்காது.
தெய்வத்தை நம்பினா இதெல்லாம் நம்ப மாட்டோங்க. புதுசு புதுசா கண்ணு இந்த தண்ணியை தெளிச்சு கொடுங்க, அந்த தண்ணியை தெளிச்சு கொடுங்க. நாளை இப்ப சொல்லிட்டேன் ராஜா கிட்ட, நாளைக்கு அந்த மைய தடவி நீங்க பிரதமர் முன்னால போய் நில்லுங்க, நீங்க மந்திரி அவர்களா நான் பாக்குறேன். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்ம பிள்ளைங்களை ஒழுங்கா நம்ம சமயத்தை சொல்லி வளர்க்காது. நம்ம சமயம் மாதிரி உலகத்துல சிறந்த சமயமே கிடையாது. இந்த மதம் ஒண்டி தான் அடுத்த மதத்தை குறை சொல்லாது. இந்து எங்கேயாவது அடுத்த மதத்தை குறை சொல்லி பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது இந்து மதத்துல உள்ளவங்க போயிட்டு வேற ஆளை நீங்க எங்க மதத்துக்கு வாங்க எங்க மதத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? கூப்பிடாம ராபர்ட் சாமி வந்து உட்கார்ந்து இருக்காரு. இல்ல இந்து எந்த கோயிலாவது போய் உடைக்கிறத பார்த்திருக்கிறீங்களா? எந்த மதத்தையும் இழிவு செய்யாத உயர்ந்த மதம் இந்து மதம். அதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு நம்ம பெருமை பண்ணணும். அதனால உங்க பிள்ளைகளுக்கு தயவு செய்து சமயத்தை சொல்லுவீங்க. அதுல எனக்கு ஏன் அந்த ஸ்தாப்பாக் முத்துமாரியம்மன் கோயில் பிடிக்கும்னா, அந்த காலத்திலிருந்து சமய ஒழிப்பு, சமய வழிபாடு, தேவாரம், திரும்ப இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிற ஆலயங்கள்ல இந்த ஸ்தாப்பாக் முத்துமாரியம்மன் ஆலயம் ஒன்று. அது எல்லாம் வல்ல அம்பிகை நம் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வெரி சும்மா கேஜுவலா பேசிடுவோங்க, அடுக்கு மொழியிலெல்லாம் பேசி நீங்க கேட்கறதுக்கும் டைம் இல்லை. ஏங்க, இந்த ஆலயத்திற்கும் டத்தோ ஸ்ரீ சரவணனுக்கும் இருபது ஆண்டு கால தொடர்பு இருக்குங்க. ஏங்க, நமக்கு வற்றாத ஆதரவை மான் அதாவது அமைச்சராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்மளுக்கு வற்றாத ஆதரவை இதுவரைக்கும் வழங்கியிருக்கிறாரு. போன ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு கும்பாபிஷேகத்திற்கு எல்லாரும் நினைக்கிற ஒரு ஐம்பதாயிரம் வெள்ளி ஒரு லட்சம் வெள்ளி கொடுத்திருப்பாங்க. ஆனா நாங்க கேட்ட உடனே இரண்டு லட்சம் வெள்ளி இந்த ஆலயத்திற்காக கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு கேட்கறதுக்கு அமைச்சர், இந்தியர் அமைச்சர் இல்லை. இத பேசுனா பாலிடிக்ன்றாங்க, உண்மையை சொன்னா ஏ ஏன்டா உண்மையை பேசுறேன்னு கேட்கிறாங்க. இதுதான் உண்மை. இன்று நம்மளுடைய சமுதாயத்திற்கு இந்தியர் அமைச்சர் இல்லை, அதனால எதையும் எதிர்பார்க்க முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டா சரி என்று கூறி ஐயா டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களுக்கு எங்களுடைய, நான் இந்த ஆலயத்தின் காப்பாளராக காப்பாளர்களில் ஒருவராக இருக்கின்றேன், எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்த இன்னைக்கு அவருக்கு மூணு விழா, ஆலய விழா தான், அதை முடிச்சுட்டு இங்க வந்திருக்காரு. அவருக்கு சிரமம் பாராமல் எங்களுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன்.